உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கிட்டத்தட்ட 140 ஆண்டுகளுக்கு மேலாக பிரயாக்ராஜ் நகரில் மிகப்பெரிய அளவில் ஒரு கும்பமேளா நடைபெற்றது. அதில் பாசி மணிகளை விற்கக்கூடிய ஒரு பெண் ரொம்பவே ஃபேமஸ் ஆனாங்க. அவங்க தான் மோனலிசா. அதற்கப்புறம் அவங்கள பார்த்துட்டு எல்லாருமே செல்ஃபி எடுக்கிற, சினிமா நடிகை போல் இருக்காங்களே, ரொம்ப அழகி மாதிரி இருக்காங்களே, பிரபலம் மாதிரி இருக்காங்களேன்னு சொல்லிட்டு அவங்கள ஓவர் நைட்டில் பிரபலப்படுத்திட்டாங்க. ஒருவர் சமூக வலைதளங்களை எடுத்து அவங்களுடைய புகைப்படத்தை வெளியிடவே இவங்க ஓவர் நைட்டில் ஃபேமஸ் ஆயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சூழ்நிலை இப்போ ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னன்னா, அவங்களுக்கு நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுக்க போகிறதாக சனோஜ் மிஸ்ரா அவர்கள் சொல்லியிருந்தார். அதனால் எல்லோருமே மிகப்பெரிய அளவில் அவங்கள பிக் ஸ்க்ரீனில் பார்க்கலான்னு எதிர்பார்ப்போடு இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில் என்ன இருக்குது அப்படின்னா, அவங்க மிகப்பெரிய அளவில் கண் கலங்கி அழக்கூடிய ஒரு வீடியோ வெளியாகியிருக்குது. காரணம் என்னென்னா, இன்னொரு பெண் ஒருத்தவங்க தன்னிடம் 3-4 ஆண்டுகளாக லிவிங் டூ ரிலேஷன்ஷிப்பில் இருந்துட்டு இப்போ தான் யாருன்னே தெரியாதுன்னு சொல்கிறதோட மட்டும் இல்லாமல் 2-3 முறை கருக்கலைப்பும் பண்ண வச்சிருக்காராம். அதனால் இப்போது அவங்கள ஒரு கேஸில் கைதாகியிருக்கிறாரு சனோஜ் அவர்கள் அப்படின்ற செய்தி வெளியாகி இருக்கு. டெல்லியில் இருக்கக்கூடிய காவல்துறையில் அந்த பெண் புகார் கொடுத்துருக்குறாங்க. அதனால் டெல்லி போலீஸார் அவரை கைது செய்திருக்கிறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் என்ன சொல்லியிருக்கிறாங்க கோர்ட்டில் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அவருக்கு எந்த விதமான ஒரு பெயிலோ இல்லை ஜாமீனோ கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்களாம். இதனால் தன்னுடைய கெரியர் அடுத்து என்ன ஆக போகுது, நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு ரொம்பவே குழம்பி போயிருக்காங்களாம். இந்த நிலையில் மோனலிசா அவர்களுக்கு அடுத்த பட வாய்ப்புகள் வருமா வராதா அப்படின்ற மாதிரி, நம்ம அடுத்து என்னதான் பண்ண போகிறோன்ற மாதிரியும் ரொம்பவே அவங்க கவலைப்படுவதாகவும், அதனால தான் அவங்க அழுதுருக்குறாங்க, குடும்ப உறுப்பினர்கள் எல்லோரும் அவங்கள சமாதானப்படுத்துகிறாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகளும் வெளியாகி இருக்குது. பொதுவாக திடீரென யாருக்கு எப்போ என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி நடிக்கிற வரைக்கும் போய் அவங்க படங்களில் வருவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில் இப்படி ஒரு நிலைமை ஏற்படும் அப்படின்னு யாரும் எதிர்பார்க்கல. இது மிகப்பெரிய அளவில் மோனலிசா அவர்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படின்றத மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்டில் சொல்லுங்கள்.